பலி பொருளாய் என்னை தந்தேன், பலியாய் ஏற்றிடுவாய். என்னுடல் ஆன்மா அனைத்தையுமே உமதாய் மாற்றிடுவாய். பலி பொருளாய் என்னை தந்தேன், பலியாய் ஏற்றிடுவாய். என்னுடல் ஆன்மா அனைத்தையுமே உமதாய் மாற்றிடுவாய். கொடுப்பதிலும் இழப்பதிலும், கொடுப்பதிலும் இழப்பதிலும் நிறைவாய் பெறுகின்றோம், நிறைவாய் பெறுகின்றோம். பலி பொருளாய் என்னை தந்தேன், பலியாய் ஏற்றிடுவாய். என்னுடல் ஆன்மா அனைத்தையுமே உமதாய் மாற்றிடுவாய். தாயும் தந்தையும் நீர் தந்தது, மனிதமும் மாண்பும் நீர் தந்தது, உயிரும் உறவும் நீர் தந்தது, வழியும் வாழ்வும் நீர் தந்தது. எனதென்று யாதொன்றுமில்லை, எல்லாமே நீர் தந்த தானம். எனதென்று யாதொன்றுமில்லை, எல்லாமே நீர் தந்த தானம். நீர் தந்ததை உம் பாதத்தில் காணிக்கையாக்குகிறேன், காணிக்கையாக்குகிறேன். பலி பொருளாய் என்னை தந்தேன், பலியாய் ஏற்றிடுவாய். என்னுடல் ஆன்மா அனைத்தையுமே உமதாய் மாற்றிடுவாய். அறிவும் ஞானமும் நீர் தந்தது, அமைதியும் ஆற்றலும் நீர் தந்தது, வரங்கள் ஏழும் நீர் தந்தது, ஆவியின் கனிகள் நீர் தந்தது. எனதென்று யாதொன்றுமில்லை, எல்லாமே நீர் தந்த தானம். எனதென்று யாதொன்றுமில்லை, எல்லாமே நீர் தந்த தானம். நீர் தந்ததை உம் பாதத்தில் காணிக்கையாக்குகிறேன், காணிக்கையாக்குகிறேன். பலி பொருளாய் என்னை தந்தேன், பலியாய் ஏற்றிடுவாய். என்னுடலான்மா அனைத்தையுமே உமதாய்
கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதரிகளுக்கு இந்த மனமகிழ்ச்சி நாளின் காலை வேளைக்காய் நன்றி செலுத்துகிறேன். இதனால் கர்த்தர் நம்மோடு பேசுகிற வேத வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 53ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். இந்த 53ஆம் அதிகாரம் முழுவதுமே அவர் நமக்காக பட்ட பாடுகள், அன்பு நிமித்தமாக அவர் நமக்கு சம்பாதித்த அந்த ரட்சிப்பை குறித்து தான் இந்த அதிகாரம் முழுவதுமே இருக்குது. இது ஒரு பாடுகளின் அதிகாரமாக இருந்தாலும் கூட இது ஒரு அன்பின் அதிகாரம். எப்படின்னா, நமக்காக அவர் பாடுபட்டது சும்மா பாடுபட முடியாது. அவர் நம்ம மேலே வச்ச மிகுதியான அன்பினால தான் அவர் அந்த பாடுகளை சகித்தார் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். அந்த 11ஆம் வசனத்தில் கூட சொல்லப்படுது, அவர் தமது ஆத்தும வருத்தத்தின் பலனை கண்டு திருப்தியாவார். என் தாசனாகிய நீதிபரர் தம்மை பற்றும் அறிவினால் அநேகரை நீதிமான்களாக்குவார், அவர்களுடைய அக்கிரமங்களை தாமே சுமந்து கொள்வார். இந்த பகுதியில் பாருங்கள், ஒரு அன்பை தான் நம்ம பார்க்குறோம். ஒரு தாயினுடைய அன்பு தகப்பனுடைய அன்புக்கு மேலான ஒரு அன்பு. அவர் தமது ஆத்தும வருத்தத்தின் பலனை கண்டு திருப்தியாவார். இப்போ நம்ம பிள்ளைங்களுக்காக, நம்ம பெற்ற பிள்ளைங்களுக்காக நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா பல காரியங்களை என்ன செய்வோம். அவங்க எப்படியாவது திருப்தியாக இருந்தால் சரி அப்படின்னு சொல்லி நம்ம சில பாடுகளை சகிப்போம். ஆனால் அதிலும் மேலான ஒரு தகப்பனாக, தாயாக, அதுக்கு மேலான ஒருவராக அவர் இருந்து அவர் தமது ஆத்தும வருத்தத்தின் பலனை கண்டு திருப்தியாவார். அவர் பட்ட கஷ்டங்கள் எல்லாமே திருப்தியாக இருக்காராம். எப்படி திருப்தியாக இருக்காரு? என்னுடைய பிள்ளைகளுக்காக நான் இதை படுதேன், என் பிள்ளைகள் ரட்சிக்கப்படணும், அவங்க ஆத்தும ரட்சிப்பு அடையணும், அவங்க பரலோகத்தின் பங்காளியாக மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் தமது ஆத்தும வருத்தத்தின் பலனுக்கு திருப்தியாக இருக்கிறாராம். என் தாசனாகிய நீதிபரர் தம்மை பற்றும் அறிவினால் அநேகரை நீதிமான்களாக்குவார். தம்மை பற்றும் அறிவினால் அநேகரை நீதிமான்களாக்குவார். அப்படின்னா அவரை அறியும் போது நம்ம நீதிமான்களாக என்ன செய்ய முடியும்? மாற்றப்பட முடியும். ரோமர்லாம் பார்த்தீங்கன்னா, ரோமர் 8ஆம் அதிகாரம்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையான அதிகாரம். அவருடைய அன்பை பற்றி நம்ம அதில் என்ன செய்யலாம், புரிந்து கொள்ளலாம். அவர் நம்மை நீதிமான்கள் ஆக்கிறதுக்காக அவரை பற்றி அறிகிற அறிவில் நம்ம என்ன செய்கிறார், கொண்டு வரார். நம்ம அவரை அறியலை அப்படின்னா நாம் நீதிமான்களாக என்ன செய்ய முடியாது, ஆக முடியாது. நம்மை நாமே பரிசுத்தப்படுத்தி கொள்ள முடியாது, நம்மை நாமே கழுவி கொள்ள முடியாது, நம்மை நாமே சுத்திகரித்து கொள்ள முடியாது. அதுக்கு தான் அவர் என்ன செய்தார்னா, தம்மை பற்றும் அறிவினால், அவரை பற்றிய அறிவு நமக்கு வரும்போது, அது எனக்காக எத்தனை பாடுகளை சகித்தார், எனக்காக எவ்வளோ காரியங்களை செய்திருக்கிறார் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறோமோ அப்போந்தான் நம்ம என்ன செய்தோம், அவரை முழுமையாக புரிந்து கொள்கிறோம். நம்ம இப்போ நம்ம மேலே ஒருத்தவங்க அன்பாக இருக்காங்கன்னா அவங்க நமக்கு செய்கிற காரியங்களை வச்சு தான் அவங்களுடைய அன்பை நம்ம புரிந்து கொள்ள முடியும். அதுபோல் ஆண்டவரும் அவர் நமக்காக ஜீவனையே கொடுத்தாரே, அந்த அன்பை நாம் புரிந்து கொள்ளணும். அந்த அறிவினால் தான் நம்ம நீதிமான்கள் ஆக்கப்பட முடியும்.
கர்த்தரை அறிகிற அறிவு எப்படின்னா அவரை பற்றி நாம் முழுமையாக அறிந்து கொள்ளும் போது தான் நித்திய ஜீவனை நாம் பெற்றுக்கொள்ள முடிகிறது என்று சொல்லி பார்க்கணும். அவருடைய அக்கிரமங்களை தாமே சுமந்து கொள்வாராம். அவருடைய அக்கிரமங்களை தாமே சுமந்து கொள்வார். பிள்ளைங்களை நம்ம என்ன செய்வோம்னா சுமந்துக்கிட்டு போக கஷ்டப்பட்டதுன்னா உடனே நம்ம வாங்கி என்ன செய்வோம், சுமந்துட்டு போவோம்ல. நம்முடைய பிள்ளைங்களுக்காக ஸ்கூலுக்கு அனுப்புகிறாங்க, பிள்ளைங்க பேக் தூக்கிட்டு போக கஷ்டப்படுறாங்க அப்படின்னா உடனே நம்ம வாங்கிக்குவோம். அப்போ அவங்களுடைய சுமைகளை என்ன செய்கிறோன்னா நம்ம ஏற்றுக்கொள்கிறோம். பிள்ளைங்க என்ன செய்யணும், கஷ்டப்பட வேண்டாம் அப்படின்ட்டு. அதே போல் நாம் பாவ அக்கிரமத்தில் நம்ம வந்து சுமை சுமந்து மனம் வருந்தி இருக்கும்போது அந்த அக்கிரமம் பாவங்களை அவர் தாமே சுமந்து கொள்வாராம். நமக்காகவே அவர் சிலுவையில் தாமே சுமந்து கொண்டார் என்று சொல்லி பார்க்குறோம். எத்தனை எத்தனையான அன்பு, அவருடைய அன்பு இந்த பகுதி ஃபுல், இந்த வசனம் ஃபுல்லாக அன்பினால் நிறைஞ்சிருக்கு பாருங்க. அவர் தமது ஆத்ம வருத்தத்தின் பலனை கண்டு திருப்தியாவார். ஆத்ம வருத்தம் அவருக்கு இருந்தாலும் கூட தன்னுடைய பிள்ளைகளுக்காக அதை படுறோம், அந்த பாடுகளை படுறோம், திருப்தியாக இருக்கிறாரு. என் தாசனாகிய நீதிபரர் தம்மை பெற்ற அறிவினால் அநேகரை நீதிமான்களாக்குவார். நம்ம நீதிமான்கள் ஆக்கப்படணும் அப்படிங்கிறதுக்காக அவர் அவரை பற்றி அறிவை பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னு அவர் என்ன செய்கிறார், பிரயாசப்படுறாரு. அவர்களுடைய அக்கிரமங்களை தாமே சுமந்து கொள்வார். நான் தான் சுமக்கணும், என்னுடைய பிள்ளைகளுடைய சுமைகளை நான் தான் சுமக்கணும். கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட விட்டார் என்று வசனம் சொல்லுது பார்த்தீங்களா? அந்த மாதிரி அவருடைய வசனங்கள் வந்து நம்ம என்ன செய்கிறது, அவருடைய வார்த்தைகள், அவருடைய பாடுகள் நம்மை பரிபூரணப்படுத்துகிறது என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். அவருடைய அக்கிரமங்களை தாமே சுமந்து கொள்வார். அதை அவரே சுமந்துக்கிட்டார். அவரே சுமந்து கொண்டதுனால தான் நம்ம அவருடைய அன்பை முழுமையாக என்ன செய்ய முடியுது, புரிந்து கொள்ள முடியுது. ஒரு தகப்பனின் அன்பை, தாயின் அன்பை பிள்ளைங்க எப்படி புரிந்து கொள்வாங்கன்னா, பிள்ளைங்களுக்காக அவங்க படுகிற பாடுகளை நினைச்சா அந்த பிள்ளைங்க என்ன செய்வாங்க, நம்ம அம்மா நம்ம அப்பா எவ்வளவா நமக்காக பாடுபட்டாங்கன்னு உணர்ந்து கொண்டா அது ஒரு முழுமையான அன்பு. அதுபோல் நாமும் கர்த்தருடைய அன்பை புரிந்து கொள்ளணும்னா அவர் பட்ட பாடுகளை நாம் உணர்ந்து கொள்ளும்போது தான் அவருடைய அன்பை என்ன செய்ய முடியும், புரிந்து கொள்ள முடியும். நாம் பூரணராக மாற முடியும். அவ்வளோ பெரிய தகப்பனாக, அன்பின் தேவனாக நமக்கு இருக்கிறாரு. அவருக்கு நாம் முழுமையாக நன்றி சொல்லுவோம். அவர் அன்பின் அபிஷேகத்தால் என்னை நிரப்பி நடத்துகின்றார். அவர் அன்பின் அபிஷேகத்தால் என்னை நிரப்பி நடத்துகின்றார். சாத்தானின் வலிமை வெல்ல, சாத்தானின் வலிமை வெல்ல அதிகாரம் எனக்கு தந்தார், அதிகாரம் எனக்கு தந்தார். அப்பாவே நன்றியோடு துதிக்கிறோம். உம்முடைய அன்பின் அபிஷேகத்தால் எங்களை நிரப்பி உம்முடைய அன்பை புரிந்து கொண்டு நாங்களும் அந்த அன்பை மற்றவர்களுக்கு கொடுக்கும்படியாக எங்களை நீர் ஆண்டவர் சிருஷ்டித்தீர், எங்களை உருவாக்கினீர். எங்களுக்காக எல்லாவற்றையும் நீங்களே சுமந்து கொண்டீங்க.